அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, ஒரு மாலை நேரத்தில் நீங்கள் அனைவரும் கூட நம்முடைய முக்கியமான 4 பேச்சாளர்களை கேட்பதற்காக இங்கே வந்திருக்கின்றீர்கள். முதல் அதற்காக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு சகோதர சகோதரிகளே, நான் பேசுகின்ற ஒரு ஒரு வார்த்தையும் உன்னிப்பாக உன்னிப்பாக கவனிக்கப்படுகின்ற காரணத்தினால் நான் இந்த நிகழ்வில் கண்டிப்பாக அரசியல் பேச முடியாது. இங்கே நான் கோயம்புத்தூரினுடைய வேட்பாளராக வரவில்லை, பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணாமலையாக வந்திருக்கின்றேன். காரணம், அப்படித்தான் அனுமதி அவர்களுக்கு கிடைத்திருக்கு. அதனால் மேடையில் இருக்கக்கூடிய யாரையும் நான் சங்கடப்படுத்த விரும்பவில்லை. அதனால் நான் எந்த அரசியலும் கூட அதிகமாக அதை தொடாமல் இந்த சப்ஜெக்ட் என்ன, அதில் என்னுடைய கருத்துக்கள் என்ன இருக்கிறது என்பதை மட்டும் உங்கள் முன்னால் வைக்க விரும்புகின்றேன். காரணம், அண்ணாமலை என்கின்ற பெயரை போட்டவுடன் நீங்க பர்மிஷன் கூட கொடுக்கல. அதன் பிறகு ஸ்மார்ட் அவர்கள் வந்து ஹைகோர்ட்டுக்கு போனீங்களா, செஷன்ஸ்க்கு ஹைகோர்ட் போனீங்க, சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு சென்று இதற்கான அனுமதியை பெற்றுக்கொண்டு வந்தார். நானும் இந்த தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரிகிட்ட சொன்ன, இல்ல அவங்க என்னை அண்ணாமலையாக கூப்பிட்டிருக்கின்றார்கள், கோயம்புத்தூர் வேட்பாளராக கூப்பிடல. எல்லா இடத்துலையும் வந்து இதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா எந்த இடத்துலையும் நான் பேச முடியாம போயிடுறோம் ஒரு 40 நாளைக்கு என்று சொன்ன பிறகு இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கின்றேன். அன்பு சகோதர சகோதரிகளே, ப்ரொஃபஷனல்ஸ் இன் பாலிடிக்ஸ் இது காலத்தினுடைய கட்டாயம். It is a need of the hour. நாம் வேண்டாம் என்று நினைத்தாலும் கூட இது நடக்க போகின்ற ஒரு விஷயம். இன்னும் வேகமாக இது நடக்கும். காரணம், we live in a very complex world. நம்ம வாழக்கூடிய அந்த உலகம் என்பது அவ்வளவு எளிதான ஒரு உலகம் கிடையாதுங்க. ரொம்ப காம்ப்ளெக்ஸான ஒரு WORLD. இது அமெரிக்கால பார்த்தீங்கன்னா குறிப்பா அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வந்து வூக்கான்னு ஒரு வார்த்தையை பயன்படுவாங்க, VUCA அப்படின்னு பயன்படுத்துவாங்க. Volatile, uncertainty, complex, ambiguity. So அந்த யூஎஸ் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் பார்த்தீங்கன்னா VUCA, ஊக்கா ஊக்கான்னு ஒரு வார்த்தையை போட்டுட்டே இருப்பாங்க. ஸோ எல்லா இஷ்யூவும் கூட இன்னைக்கு வாலட்டைலா இருக்கு, அன்சர்டனா இருக்கு, காம்ப்ளெக்ஸா இருக்கு, ஆம்பிகுட்டியா இருக்கு. அப்ப டெசிஷன் எடுக்கக்கூடிய மனிதர்கள் யாராக இருந்தாலும் கூட அந்த துறையினுடைய நிபுணர்களாக இருந்தால் மட்டும்தான் துல்லியமான முடிவுகள் எடுக்க முடியும். 20 years back the world was very general place, ரொம்ப ஜென்ரலான ஒரு வேர்ல்டுங்க. ஸோ எல்லோரும் எல்லா விதையும் செய்ய முடியும் என்பதை விட இவ்வளவு காம்ப்ளெக்சிட்டி அந்த உலகத்தில் இல்லைங்க. இன்னைக்கு சோ காம்ப்ளெக்ஸ், பாலிடிக்ஸும் காம்ப்ளெக்ஸ் ஆயிருச்சுங்க, கவர்னன்ஸும் காம்ப்ளெக்ஸ் ஆயிருச்சு. மேடையில் இருக்கக்கூடிய 4 மனிதர் 5 மனிதர்கள் எடுத்துங்க. மீடியால again complex, science and technology complex, மீடியால இன்னொரு பரிமாணம் காம்ப்ளெக்ஸ், பப்ளிஷிங் அண்ட் ஆத்தரா இருக்காங்க அது காம்ப்ளெக்ஸ், ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ். இதுல வந்து ஒரு கேரக்டரை கொண்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் பேசுறதை நீங்க பேசுங்க அப்படின்னா மேபி ஒரு ப்ரிப்பேர்ட் ஸ்பீச்சில் நீங்க சொல்லலாம். But the quality and depth of அனாலிசிஸ்ல பிரச்சனை இருக்கும். கண்டிப்பா நாம ரமேஷ் அவருடைய விஷயத்தை நம்மளால செய்யவே முடியாது, வாய்ப்பே கிடையாது. ஏன்னா செஸ்ங்கிறது it's extremely technical and complex game. Science and technology பக்கம் கூட போக முடியாது. ப்ராபபிளி ரங்கராஜ் பாண்டே அவர்கள் ஜெனரலைஸா தெரிஞ்சாலும் கூட வெளியிருந்து பார்க்கறதுக்கு எப்படி இருக்குனாங்க, ஒரு கிரிக்கெட் மேட்ச்ல வீட்டில இருந்து நம்ம கமெண்ட்ரி கொடுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சேர்ல போய் உட்காரும் பொழுதுதான் நமக்கு தெரியும், you need professional to do the work he is doing. அதுவும் பாலிடிக்ஸ். எனக்கு பாலிடிக்ஸ் ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா 5 இயர் பிளான் கிட்டத்தட்ட ஒரு அரசுக்கு தெரியும், காமன் மினிமம் ப்ரோக்ராம். பெருசா நாம டாரிஃப் ஆர்டர் போடு, டாரிஃப் ஆர்டர் எடு, ஒரு இம்போர்ட் டியூட்டியை கட் பண்ணு, எல்லா காஸ்டையும் பேலன்ஸ் பண்ணு, பெருசா ரிஸ்க் எடுத்து ஒரு டெசிஷன் எடுக்காத, கொஞ்சம் இன்கிரிமெண்டல் பாலிடிக்ஸ். இப்படி தாங்க அரசியல் ரொம்ப காலமா இருந்துச்சு. அந்த மாதிரி அரசியலுக்கு நிச்சயமாக ஒரு ப்ரொஃபஷனல்ஸ் தேவையில்லை. காஸ்ட் அரித்மெட்டிக்கை சரியா பேலன்ஸ் பண்ணி இருக்கக்கூடிய தலைவர்கள் இருக்கும் வரை அரசியல் சாதிச்சுட்டே இருந்தாங்க. ஆனா குறிப்பா மோடிஜி அவர்கள் வந்த பிறகு ரிஃபார்ம்ஸ், பாத் பிரேக்கிங் ரிஃபார்ம்ஸ், அடுத்த 25 ஆண்டுகளுக்கான தொலைநோக்கு பார்வையோடு திட்டங்கள் அப்படின்னு வரும் பொழுது மோடிஜி பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஷிஃப்ட் எடுத்தார், ஒரு கிளியர் ஷிஃப்ட் எடுத்தார். 2014 இருந்து யார் உன்னிப்பா மோடிஜியினுடைய கேபினெட்டை பாக்குறோமோ அப்படியே ஒரு அஸ்வினி வைஷ்ணவ் அப்படியே கூட்டிட்டு வந்தார். ஏன்னா அடல் பிகாரி வாஜ்பேயி அவனுடைய பிரைம் மினிஸ்டர்ஸ் ஆபீஸ்ல ஒரு டைரக்டரா வேலை பார்த்திருக்காங்க. அதன் பிறகு ரிசைன் பண்ணிட்டு வாட்டன் போனாங்க MBAக்கு. அதன் பிறகு ஒரு பிரைவேட் கம்பெனில வேலை பார்த்தாங்க. ஸோ இருந்தாலும் இவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் கூட மிக முக்கியமானது ஒரிசால அவர் கலெக்டராக இருந்த பொழுது, ஒரிசால வேறு வேறு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் எபிலிட்டி இருந்த பொழுது அவர் செய்த வேலை அது வந்து இன்னைக்கு அவருக்கு ஒரு பெரிய மைல் ஸ்டோன். அவரை கொண்டு வந்து ஒரு ப்ரொஃபஷனல் ஒரு டிபார்ட்மெண்ட்ல உட்கார வச்சாங்க. ராஜீவ் சந்திரசேகர்ஜி அப்படியே கூட்டிட்டு வந்து ஒரு ப்ரொஃபஷனல் டிபார்ட்மெண்ட் உட்கார வச்சாங்க. பியூஷ் கோயல் திரும்ப வந்து ஒரு ப்ரொஃபஷனல் டிபார்ட்மெண்ட் உட்கார வச்சாங்க. நிர்மலா சீதாராமன் அவர்கள் அவங்க திரும்ப ஒரு ப்ரொஃபஷனல் டிபார்ட்மெண்ட்ல உட்கார வச்சாங்க. பூபேந்தர் யாதவ்ஜி திரும்ப பாத்தீங்கன்னா ஒரு காம்ப்ளெக்ஸ் என்விரான்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ல வந்து உட்கார வச்சாங்க. சோ மோடிஜியினுடைய அரசியலை யாரு பாக்குறோமோ அவர் ஒரு மிக்ஸ் ஆஃப் பாலிடிக்ஸ் போனாருங்க. அதாவது hard core political leaders who can hold fort, அவங்க மாநிலத்தை அவங்க ஏரியாவை எந்த தலைவர்கள்லாம் ஹோல்டு பண்ண முடியுமோ அவர்களுக்கும் இடம். அதே நேரத்தில் பாத் பிரேக்கிங்கா வித்தியாசமா சிந்திக்கக்கூடிய தலைவர்கள் அவர்களுக்கும் ஒரு இடத்தை வந்து மோடிஜி கொண்டு வந்தாங்க. அது வந்து மோடிஜியினுடைய இந்த 10 ஆண்டு காலத்துல ஒரு டிரான்சிஷன் நம்ம பார்க்கிறோம். மோர் டுவர்ட்ஸ் ப்ரொஃபஷனலிசம் நோக்கி பாலிடிக்ஸ் போக ஆரம்பிக்குது. இரண்டாவது என்னுடைய கெஸ் பார்த்தீங்கன்னா 2024 to 2029 நானும் ஒரு காமன் மேனை எதிர்பார்க்கிறது, Modiji will accelerate it more. So 2024 cabinet will accelerate it more அப்படிங்கிறது உங்களை போல் நானும் எதிர்பார்க்கிறேன். அந்த பிஜேபி காரியகர்த்தாவா இல்லைங்க, அஸ் எ ஜெனரல் பப்ளிக்கா. ஏன்னா மோடிஜினுடைய திங்கிங் தெரியுது, மோடிஜினுடைய விஷன் நமக்கு தெரியுது, மோடிஜி எதை நோக்கி போறாங்கன்னு தெரியுதுங்க. So 2024 cabinet will be more professionals. அதனாலதான் இன்னைக்கு மோடிஜினுடைய விருப்பம் ப்ரொஃபஷனல்ஸும் எலெக்ஷன்ல நின்று மக்கள் ஆதரவோட ஜெயிச்சுட்டு வரணும்னு விரும்புறாங்கன்னு நினைக்கிறாங்க. அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு எல்லோருமே தேர்தல் களத்துல போட்டி போடுறாங்க. ஆல்மோஸ்ட் எல்லாரும் யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ ஒரு சாய்ஸ் கொடுத்து, சான்ஸ் கொடுத்து, விருப்பம் இருக்கிறவங்க எல்லாம் நீங்க போய் போட்டி போடுங்க, ஒரு பப்ளிக் மேண்டேட்டோட வாங்க. ராஜீவ் சந்திரசேகர்ஜி ஒரு பக்கம் போட்டி போடுறாங்க, பியூஷ் கோயல்ஜி ஒரு பக்கம் போட்டி போடுறாங்க, பூபேந்திர யாதவ்ஜி ஒரு பக்கம் போட்டி போடுறாங்க. இதெல்லாம் நம்ம பார்க்கறோம். So Indian politics has taken a definite shift towards professionals அப்படிங்கிறது மாற்று கருத்து. இன்னைக்கு பார்ட்டிஸ் எப்படி அதை பார்க்க, எல்லா பார்ட்டியும் எடுத்துங்க. தமிழ்நாட்டில் குறிப்பா திராவிட முன்னேற்ற கழகமோ ஏடிஎம்கேவோ பிஜேபியோ இருக்கக்கூடிய எல்லா பார்ட்டி பார்த்தீங்கன்னா எல்லா பார்ட்டியுமே தன்னை ப்ரொஃபஷனலைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. Because everybody knows the reading is on the wall. கிளியரா அந்த ரீடிங்கை பார்க்கறாங்க. Youngsters they determine the narrative. 25 வயசுல இருந்து 40 வயசுக்குள்ள தாங்க பொலிட்டிக்கல் நரேட்டிவ் டிட்டர்மைன் ஆகுது. இது சரி, இது தப்பு. ஸோ யங்ஸ்டர்ஸ் நோக்கி பாலிடிக்ஸ் மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இன்ஸ்டாகிராமை நோக்கி போயிட்டோம். ஃபேஸ்புக்ல ஒரு காலத்துல இருந்தவங்க இன்னும் ட்விட்டர் வந்து ப்ரிடாமினன்ட் டூல் ஆஃப் பொலிட்டிக்கல் கம்யூனிகேஷனா இருந்தாலும் இன்ஸ்டாகிராம் வந்து it is playing an outsized influence in political narrative setting. இப்போ உதாரணத்துக்கு பிஜேபி தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா we run a start up cell. Start அப்காக we run a செல், ஒரு ஸ்டார்ட் அப் செல் இருக்கு. Professionals, we brought a person from இன்டெல்ல இருந்தவர், கிட்டத்தட்ட 30 patent holder, came back, join the party, is running a start up cell. இந்த மாதிரி முடிஞ்ச வரைக்கும் ப்ரொஃபஷனல்ஸ் உள்ள வர்றது மட்டும் இல்லைங்க, பார்ட்டியினுடைய நரேட்டிவ் செட்டிங்கும் ஒரு ப்ரொஃபஷனல்ஸ் உள்ள கொண்டு வர்றோம். BJP we have a sports and youth development cell. அதுல பாத்தீங்கன்னா இன்னைக்கு 9 ஒலிம்பியன்ஸ் இருக்காங்க. 9 Olympians are in the BJP start up cell. அவங்களுக்கு ஒரே ஒரு மேண்டேட் என்னன்னா, நீங்க பிஜேபி ஐடியாலஜி உங்ககிட்ட இருக்கட்டும், பட் நீங்க பிஜேபி பண்ற வேலையை நீங்க வெளியே போய் பண்ண வேண்டாம். You need not do a political meeting, you need not have a big BJP flag, you need not do a BJP kind of meeting. So நீங்க ஸ்போர்ட்ஸ் மட்டும் கையில் எடுத்து ப்ரொஃபஷனல்ஸா கொண்டு போங்க. ஸோ அந்த செல்லுடைய மேண்டேட்டை பார்த்தீங்கன்னா professionals in a political party working with the mandate of Modiji's vision. எப்படி எல்லாம் இந்த ஸ்போர்ட்ஸை வந்து கிராஸ் ரூட்ஸ் எப்படி எடுத்துட்டு போகணும். இன்டர்நேஷனல் ஃபுட்பாலர் விஜயன் அவங்க இருக்கிறாங்க, ஆடம் சின்க்ளர் இருக்காங்க. இது நிறைய பேத்துக்கே தெரியாது, ஆச்சரியமா இருக்கு. நான் சொல்லும்போது நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. They're part of Tamil Nadu BJP sports cell. அதுவும் ப்ரொஃபஷனலைஸ் பண்ணிட்டு இருக்கோம், கீழே கொண்டு போங்க. ஸோ எதுக்காக இதை நான் திரும்ப திரும்ப சொல்றேன்னாங்க, the reading is on the wall. எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டியும் இன்னைக்கு தன்னை ப்ரொஃபஷனலைஸ் பண்ண ஆரம்பிக்கணும், அதை நோக்கி போக ஆரம்பிக்கணும். So the next set of professionals will enter. இப்ப குறிப்பா அந்த 2024 எலெக்ஷன், இந்த ஒரு பிரேக்கிங் எலெக்ஷனுங்க அது. ஏன்னா இந்த எலெக்ஷன் வந்து நிறைய விஷயத்தை ஆக்சலரேட் பண்ணும், நிறைய ஃபால்ஸ் திங்ஸை பிரேக் பண்ணும். ஓ, ஜாதி ஓட் பண்ணணும், ரெண்டு காம்பினேஷன் வந்து எப்பவுமே ஜெயிக்கும். குறிப்பா ஒரு பொலிட்டிக்கல் பர்டிகுலர் டெமோகிராஃபில பாத்தீங்கன்னா இந்த காஸ்ட், இந்த காஸ்ட், இந்த காஸ்ட், இவங்க 3 பேர் சேர்ந்தாங்கன்னா ஜெயிப்பாங்க அப்படிங்கறதெல்லாம் இந்த 2024 எலெக்ஷன்ல உடையுங்க. It is more like a principled, positive, forward looking politics இந்த 2024 எலெக்ஷன்ஸ் இருக்குங்கிற நம்பிக்கை நம்ம எல்லாருக்கும் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது என்ன ஆகுங்க, ஏன்னா ஒரு ப்ரொஃபஷனல் பாத்தீங்கன்னா, ஒரு ப்ரொஃபஷனலுடைய ஐடென்டிட்டியே ப்ரொஃபஷனல் தான். Is a doctor, is an advocate, is a lawyer, is an auditor. ஒரு ப்ரொஃபஷனலுடைய ஐடென்டிட்டி காஸ்ட் கிடையாது. Is not a caste guy. First caste போட மாட்டாங்க. பட் அன்பார்ச்சுனேட்டா பாலிடிக்ஸ்ல காஸ்ட்ங்கிற ஐடென்டிட்டி வந்தனால இத்தனை காலமா ப்ரொஃபஷனல்ஸ்க்கு ஒரு பெரிய வாய்ப்பு இல்லாம இருந்துச்சு. இல்ல சார் நான் டாக்டர், டாக்டரா இருங்க தம்பி, பட் என்ன ஜாதின்னு சொல்லுங்க, அதை பார்த்து தான் நாங்க சீட் கொடுப்போம். உங்க ஜாதி மக்கள் எத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்லுங்க, அப்பதான் நாங்க சீட் கொடுப்போம். அதான் இத்தனை நாளா நெரேட்டிவ். இல்ல சார் நான் ஆடிட்டர், நீங்க ஆடிட்டர் இருங்க தம்பி, நீங்க என்ன ஜாதின்னு சொல்லுங்க, அதை பார்த்து நாங்க டிசைட் பண்ணுவோம். சோ இன்னைக்கும் அந்த பிரச்சனை தாங்க இருக்கு. Even now if you look at தமிழ்நாடுல 39 பார்லிமெண்ட் சீட்லையும் எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டியும் போட்டிருக்கக்கூடிய கேண்டிடேட் பார்த்தீங்கன்னா 99.99% அங்க இருக்கக்கூடிய டாமினன்ட் காஸ்டினுடைய கேண்டிடேட் தான் எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டி போட்டிருப்பாங்க. 99.99%. ஸோ இந்த நரேட்டிவ் பிரேக் ஆகும். It has to be broken. But எப்ப பிரேக் ஆகும்னாங்க, சொசைட்டியும் ரெடியா இருக்கணும், அந்த அளவுக்கு ப்ரொஃபஷனல்ஸும் உள்ள இருக்கணும், அந்த ப்ரொஃபஷனல்ஸ்க்கும் பார்ட்டி ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து ஒரு பப்ளிக் சப்போர்ட்டை பில்ட் பண்ணியிருக்கணும், ஒரு ஃபேஸா கொண்டு வந்திருக்கணும். 3-5 இயர் டைம் லைன்ல அவங்க உள்ள வரணும். அவங்க இந்த காஸ்ட் காம்போசிஷன்லாம் தாண்டி அவங்களுடைய வேலையினால அவங்களுடைய செயல்திறனால ஜெயிக்கக்கூடிய தன்மை அவங்களுக்கு இருக்கணும். ஸோ அதனால்தான் next 5 years is going to be very crucial மோடிஜியினுடைய government, because you will see lot of faces. அவங்க எல்லாம் இன்ஸ்பயர் பண்ணுவாங்க, new செட் ஆஃப் லீடர்ஸை பாலிடிக்ஸ்குள்ள கொண்டு வர போறாங்க. இத்தனை நாளா யாரெல்லாம் ஒதுங்கி இருந்தாங்க, politics is not for me, எனக்கு பாலிடிக்ஸே வேண்டான்னு யார் ஒதுங்கி இருந்தாங்க, அவங்க எல்லாரும் உள்ள வர ஆரம்பிப்பாங்க. இதுக்கு 1860 Abraham Lincoln Republican nomination. Abraham லிங்கனோட பாத்தீங்கன்னா 5 பேர் போட்டி போட்டாங்க. ரிபப்ளிகன் நாமினேஷன் 5 பேர் சண்டை போட்டாங்க. சோ ஒருத்தர் மட்டும்தான் ரிபப்ளிகன் கேண்டிடேட்டா நாமினேட் ஆக முடியும். அந்த 5 பேர்த்துல பாத்தீங்கன்னா அப்ரஹாம் லிங்கன் ஜெயிக்கிறார். அதன் பிறகு அப்ரஹாம் லிங்கன் அமெரிக்கன் பிரசிடென்ட் ஆகிறார். சோ லிங்கன் என்ன பண்றாருங்க, அவர் ஃபர்ஸ்ட் கேபினெட்ல அவரு கூட யாரெல்லாம் போட்டி போட்டாங்களோ எல்லாத்தையும் கேபினெட்டுக்குள்ள கொண்டு வர்றாங்க. சோ அந்த கேபினெட் பேரே டீம் ஆஃப் ரைவல்ஸ். ஒரு நல்ல ஒரு புத்தகம் இருக்கு, அரசியல் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க அந்த புத்தகம் படிக்கலாம். புக்கு பேரே team of rivals by Doris Goodwin ஒரு புக்கு. 4 பேர்த்துக்கு என்ன பொசிஷன் கொடுக்குறாருங்க? செக்ரட்டரி ஆஃப் வார் ஒருத்தருக்கு, இவங்களோட சண்டை போட்டாங்க நாமினேஷன்ல. Secretary of war, secretary of treasure, attorney general, secretary of state. So இவர் வந்து பிரசிடென்ட். நாமினேஷன்ல இவரு கூட யாரெல்லாம் நிக்கிறாங்களோ 4 பேர்த்தையும் கேபினெட்டுக்குள்ள கொண்டு வந்து 4 பேருக்கும் 4 மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங்ஸ் கொடுக்குறாங்க. ஏன்னா 1860லயே அப்ரஹாம் லிங்கனுடைய கேபினெட் பாத்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா ப்ரொஃபஷனல்ஸ் குவாலிஃபிகேஷன் கிரைட்டீரியா. என்னை எதிர்த்து போட்டியிட்டாங்க என்கின்ற ஒரே காரணத்திற்காக அவங்கள ஒரு நிராகரிக்கல, எபிலிட்டி கேப்பபிலிட்டி கொண்டு வந்தாங்க. இது ஒபாமா பார்த்தோம், ஹிலாரி கிளின்டனை கொண்டு வந்தாங்க, செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட்டா வச்சாங்க. கர்ம வீரர் காமராஜர் ஐயாவை தமிழ்நாட்டில் பார்த்தோம். ஏன்னா அவருக்கு எதிராக போட்டியிட்ட சி சுப்பிரமணிய ஐயா is a professional, thorough professional, அவரை கொண்டு வந்து கேபினெட்ல வச்சாங்க. ஸோ இந்தியாவில் இது நடந்திருக்கு, உலகத்திலும் இது நடந்திருக்கு. அதாவது ஒரு டிஸ்கஷன் அக்ரிமோனியஸா இருக்கலாம், எலெக்ஷன் ப்ராசஸ் அக்ரிமோனியஸா இருக்கலாம், வேட்பாளர்கள் ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டுக்கலாம். ஆனால் ஒரு நாட்டை கவர்ன் பண்றதுக்கு who is the best person to be in that cabinet அப்படிங்கிறது இதற்கு முன்பும் நாம் பார்த்திருக்கின்றோம். அது வருகின்ற காலத்திலும் நடக்கும் என்கின்ற பெரிய நம்பிக்கை இருக்கு. எதுக்கு இது சொல்றாங்க? இது இன்னைக்கு பெரிய டாபிக் இல்லைங்க, இதற்கு முன்பே கூட அது நடந்திருக்கு. இது என்னுடைய இரண்டாவது கருத்தாக உங்கள் முன்னால் நான் வைக்க விரும்புகின்றேன். நான் இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சியை சார்ந்திருந்தாலும் கூட நானும் அதை எதிர்நோக்கி காத்திருக்கின்றேன். இன்னும் ஒரு 10 வருஷம், இன்னும் ஒரு 15 வருஷத்துல, மேபி 10 இயர்ஸ்ல நீங்க டிஎம்கே வாருங்க, ஏடிஎம்கே வாருங்க, பிஜேபி வாருங்க, but whoever gets the mandate, if you think somebody is very superior in the opposite party, invite him to the cabinet. அது எந்த தப்பும் கிடையாது, அது எந்த தப்பும் கிடையாது. ஏன்னா அதுல எந்த தப்பு இல்லை அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஏன்னா நம்ம இந்த அண்ணாமலை என்கின்ற உங்களை போன்ற ஒரு குடிமகனுடைய கருத்து, there is nothing wrong. ஏன்னா ப்ரொஃபஷனல்ஸ் வந்ததுக்கு அப்புறம் திரும்ப ஒரு ஹார்டு கோர் ஐடியாலஜிக்கல் ஸ்டாண்ட் எடுத்தீங்கன்னா எடுக்கணும், கவர்னன்ஸ்ல எடுக்கணும், எல்லா இடத்துலயும் எடுக்கணும். But you cannot take it all the time. அடுத்து மூன்றாவது ஒரு விஷயத்தை உங்கள் முன்னால் வைக்க வேண்டும் என்பது என்னுடைய அன்பார்ந்த ஒரு வேண்டுகோளும் கூட. நீங்க அதை கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய அன்பார்ந்த வேண்டுகோள். இன்னைக்கு ப்ரொஃபஷனல்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பாலிடிக்ஸ்னா ஒரு கமெண்டேட்டிங் ஸ்டேஜ்ல மட்டும் இருக்காங்க. ஒரு கமெண்ட்ரி, இது சரி, இது தப்பு, இதே எப்படி பண்ணிருக்கலாம், இதே அப்படி பண்ணிருக்கலாம். ஆனா இன்னைக்கு ஒரு ப்ரொஃபஷனல்ஸ் பாலிடிக்ஸ்குள்ள வர்ற முதல் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா they got to get their skin in the game, skin in the game. கொஞ்சம் அவங்க எலக்ட்ரல் பாலிடிக்ஸ் ஸ்பேஸ்க்குள்ள கொஞ்சமாச்சு கிரவுண்டுக்கு வரணும். அது வெரி இம்பார்ட்டன்ட். அது ஏன்னா நேரடியான ஒரு கட்சியில ஜாயின் பண்ணுவேன், ஒரு பொறுப்பு வாங்குவேன், நான் செய்வேன் அப்படின்னு சொல்றதை விட ஒரு கட்சியினுடைய அடிமட்டத்துல ஏதோ ஒரு இடத்துல நீங்க வேலை பார்க்க ஆரம்பிக்கணும். உங்க ஏரியால இருக்கக்கூடிய ஒரு பூத்தா இருக்கலாம், உங்க ஏரியால இருக்கக்கூடிய பார்ட்டி ஆக்டிவிட்டியா இருக்கலாம். ஏன்னா இது வெரி இம்பார்ட்டன்ட். ஒரு ப்ரொஃபஷனலுக்கு பெரிய பிரச்சனையே, if you come directly at the top, lot of people feel threatened. இது என்னுடைய அனுபவத்துல, நிறைய பேர்த்தோட அனுபவத்துல நான் சொல்றது, எப்பொழுதுமே ஒரு பார்ட்டிக்குள்ள வரும் பொழுது, ஏன்னா பார்ட்டிக்கு நிறைய இடத்துல சாய்ஸ் இல்லை, நேரா சில பேர்த்த கொண்டு வந்து ஆகணும். But anybody is having a political aspiration as a professional, party உங்களுக்கு பிடிச்ச பார்ட்டியை பாருங்க, which party you love, அந்த பார்ட்டியினுடைய உங்க ஏரியா பக்கத்துல இருக்கிற ஒரு ஆக்டிவிட்டியில போய் ஜாயின் பண்ணுங்க, அந்த ஆக்டிவிட்டியில இன்வால்வ் ஆகுங்க, கொஞ்சம் உங்களை ஐடென்டிஃபை பண்ணிங்க. ஏன்னா உங்களுடைய ஃபாஸ்டர் growth அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியில இருக்கணும், இருக்க வேண்டும், அது வேகமா நடக்கணும் நீங்க விருப்பப்பட்டா கீழே போய் டிஸ்கம்ஃபர்ட்டா இருக்கும். நீங்க ஒரு பெரிய ஆளா இருக்கலாம், நீங்க ஒரு பெரிய சாம்பியனா இருக்கலாம், உங்களுக்கு ஒரு பெரிய ரோல் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி கம்பெனியில் இருக்கலாம், சொசைட்டியில் உங்களுக்கு ஒரு ஸ்டாண்டிங் இருக்கலாம். ஆனா ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்குள்ள நீங்க என்டர் ஆயிட்டீங்கன்னா you are one among the many. அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான தொண்டர்கள்ல நாமும் ஒருத்தர். அந்த டிஸ்கம்ஃபர்ட்டை நீங்க ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய அன்பார்ந்த வேண்டுகோள். ஏன்னா அந்த ப்ரொஃபஷனல்ஸ் இன் பாலிடிக்ஸ்ல very very important is how you face discomfort, how you face discomfort. அதனால தான் நிறைய ப்ரொஃபஷனல்ஸ் வந்துட்டு கிளம்பிடுவாங்க. எதுக்காக இந்த பாயிண்ட் நான் சொல்றேனாங்க, ப்ரொஃபஷனல்ஸ் இன் பாலிடிக்ஸ் சஸ்டைன் பண்றது more important than entering. Enter ஆயிரலாங்க, enter ஆயிரலாம், என்டர் ஆயிரலாம். But sustaining is very important. Sustain ஆக முடியாதுங்க. காரணம், you might lose an election, or your party will lose an election, or you will be in perpetually in the opposition party for 10 years. அப்போ உங்களுக்கு என்ன மோட்டிவேஷன்? ஏன் இங்க இருக்கணும்னு நினைப்பீங்க? ஐயோ இந்த டைம்க்கு நம்ம இங்க போலாமே, நம்ம இந்த டைம் இங்க கொடுக்கலாமே, இந்த டைம் நம்ம ப்ரொஃபஷனுக்கு கொடுக்கலாமே. அதை அவாய்ட் பண்ணி ஒரு ஐடியாலஜிக்கல் கிரவுண்டிங்கோட நீங்க வந்து லாங் டேர்ம் அப்ரோச்ல ஒரு பார்ட்டி ஒரு ஐடியாலஜியோட நீங்க இருக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழ இருந்து ஆரம்பிக்கும். அந்த டிஸ்கம்ஃபர்ட் அங்கேயே உங்களுக்கு வரும். இப்ப பாத்தீங்கன்னா நிறைய retired police officers, retired judges நம்ம கட்சியில் இருக்கிறாங்க. ரிட்டையர்ட் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ், ரிட்டையர்ட் பெரிய ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் நிறைய இருக்கிறாங்க. ஸோ நாங்க we have to take that extra care to make sure they comfortable. நீங்க நல்லா இருக்கீங்களா, எல்லாம் மரியாதை நடத்துறாங்களா, நீங்க ஒரு டிஸ்ட்ரிக்ட் மீட்டிங் போனா சேர் ஒழுக்கமா போடுறாங்களா, உங்களை ப்ராப்பரா இன்ட்ரோடியூஸ் பண்றாங்களா? பட் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாருமே சேம் தான். Probably there is first among equals. அது நம்ம bjp மாதிரி கட்சியில பாத்தீங்கன்னா it is a cadre driven party. So nobody is a super star. அது யாராக இருந்தாலும் கூட எல்லாரும் equal, but there could be first among equals, but everybody is equal. இந்த கட்சியினுடைய அடிப்படை சித்தாந்தம். அது என்ன ஆகுதுன்னாங்க, lot of people feel not okay. இல்லைங்க இப்படி ஆயிடுச்சு, என்னை இன்சல்ட் பண்ணிட்டாங்க, நான் ப்ரொஃபஷனல் எப்படி நல்லா பண்ணேன், இப்படி பண்ணிட்டாங்களே. அதனால இங்க இருக்கக்கூடிய youngsters, if you think you are cut out for a career in politics, probably you might consider after achieving something in your professional life by 35, 40, 45 you might try to enter politics நினைச்சீங்கன்னா, ஒரு ஆர்டினரி மெம்பரா ஒரு கட்சியில ஒரு 5-6 வருஷம் அப்படியே செயில் பண்ண ஆரம்பிங்க. Just go to a booth committee meeting, sit there, be there, be one among the crowd, sit somewhere. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா உங்க கெரியரும் ப்ரோக்ரஸ் ஆகும். The moment you decide you want to get fully involved in the party, that is the time to join the party and come and sit in the stage. ஏன்னா டைரக்டா ஸ்டேஜுக்கு வரும் பொழுது you will get into a lot of discomfort. இது என்னுடைய மூன்றாவது கருத்தாக வைக்க வேண்டும் என்கின்ற ஆசை. ஏன்னா இது ரொம்ப முக்கியமான கருத்து. ஏன்னா நிறைய ப்ரொஃபஷனல்ஸ் இப்ப நாம் உள்ள கொண்டு வந்து அவங்களை அப்படியே ஸ்மூதன் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம். இந்த மூன்று விஷயங்கள் உங்களுக்கு வைத்து விட்டு, அதே நேரத்தில் ப்ரொஃபஷனல்ஸ் வரும் பொழுது என்னெல்லாம் அவங்களால சாதிக்க முடியுது. எனக்கு ஜெய்சங்கர் அவங்க பாருங்க, இதை பெரிய தரவு ப்ரொஃபஷனல், முழு service Indian foreign service, Foreign secretary. அவருடைய தந்தையே ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட். அதன் பிறகு டாடா குரூப் ஆஃப் கம்பெனிஸ்ல கொஞ்ச நாள் எக்ஸ்போஷர், குளோபல் ரோல்ஸ். அதன் பிறகு இன்னைக்கு நம்முடைய மோடிஜி கேபினெட்ல ஃபாரின் மினிஸ்டரா இருக்காங்க. இன்னைக்கு நிச்சயமாக நாம் சொல்ல முடியும், ஜெய்சங்கர் ஜி அவர்கள் நம்முடைய மோடிஜி கேபினெட்ல இருக்கும் பொழுது நிச்சயமாக அவருடைய போக்கஸ்ட் அப்ரோச் வந்த பிறகு ஃபாரின் பாலிசியில இந்தியாவிற்கு ஒரு தனித்தன்மை இருக்குது அப்படிங்கிறத யாரும் மாத்திக்க முடியாது. ஆனா டே அவர் வரும்போது, டே ஒன் வரும்பொழுது lot of people are critiquing, oh it is இது டிப்ளமசி இல்லை, it is politics. Diplomacy வந்து ஒரு ஃபாரின் அஃபேர்ஸ் லெவல்ல, செக்ரட்டரி லெவல்ல இருக்கும். பட் ரொம்ப ஹையஸ்ட் லெவல்ல it is all politics. You cannot have diplomats at highest level. அதை அவர் டிஸ்ப்ரூவ் பண்ணியிருக்கார். அடுத்து பியூஷ் கோயல்ஜி எடுத்துக்கங்க. India Middle East Europe economic corridor, இதை வந்து America, India, Saudi Arabia, UAE, France, Germany, Italy, EU. இது எவ்வளவு பெரிய அக்ரிமெண்ட்னாங்க. இப்ப சமீபத்தில் நம்ம சைன் பண்ணது. Lot of people might not know, but I tell you inside story. இது எவ்வளவு முக்கியமான ஒரு அக்ரிமெண்ட்னா, we are completely changing the geopolitical order. இன்னைக்கு உலகத்தினுடைய ஜியோ பொலிட்டிக்கல் ஆர்டர் என்ன இருக்குங்க? The India Middle East Europe economic corridor ஒரே இதுல சைனாவை கவுண்டர் பண்றோம், ஒரே இதுல அக்ரெசிவ் பவர்ஸை கவுண்டர் பண்றோம், ஒரே அக்ரிமெண்ட்ல பிக் பவர்ஸ் எல்லாத்தையும் நம்ம கிட்ட கொண்டு வந்திருக்கோம், including Saudi Arabia, including America, including the biggest of European powers, France and Germany. But நம்ம வெளியிருந்து பார்க்கிறோம் சைன் பண்ணியாச்சு. பட் இந்த அக்ரிமெண்ட், இந்த மாதிரி அக்ரிமெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா it is all minimum 2-3 years in making. Minimum 2-3 வருஷம் ஃபைன் பிரிண்ட்ஸ், ஒரு ஒரு விஷயத்தை சால்வ் பண்ணி அதை டெஃப்டா ஹேண்டில் பண்ணி ஒரு ஒரு கண்ட்ரியும் த்ரெட்டன் பண்ணாம ஒரு ஒரு கண்ட்ரிக்கு இந்த டீல்ல they should take something out of this deal. In a deal when one country gets everything, no country is willing to participate. So இந்த டீல் பியூஷ் கோயல்ஜி அவர்கள் பண்ணியிருக்கக்கூடிய, நம்முடைய மோடிஜி அவர்கள் பண்ணியிருக்கக்கூடிய India Middle East European economic corridor has completely changed the nature of world order. இது ஒரு ப்ரொஃபஷனல்ஸ் அங்க இருக்கிறாங்க, தெரியும் how to clinch it. ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல முடியும். ஜோதிராதித்ய சிந்தியா. ஜோதிராதித்ய சிந்தியா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா is a very unique person. Though he comes from a very well established political family, Raja family, but when you meet him, when you sit with him, when you talk with him for half an hour, ஒரு நாள் ஒரு வாட்சை பார்த்தேங்க. His watch was 20 minutes ahead of time. என் பக்கத்தில் உட்கார்ந்தார். நான் அவர்கிட்ட சொன்னேன், சார் டைம் கொஞ்சம் தப்பா இருக்கு, கரெக்ட் பண்ணிக்கங்க. We were sitting in Trichy. 20 நிமிஷம் வேகமா இருந்துச்சு சார், கொஞ்சம் 20 நிமிஷம் அதிகமா இருக்கு, டைம் கரெக்ட் பண்ணுங்க. சிந்தியாஜி டோல்ட் மீ, இல்லப்பா 20 மினிட்ஸ் எப்பவுமே நான் லைஃப்ல ஃபாஸ்டா இருக்கணுங்கிறக்காக 20 மினிட்ஸ் டைம் வந்து முன்னாடி வச்சிருக்கேன் அப்படின்னு. இது ரொம்ப ஆச்சரியங்க. He actually is like that. அவர் ஏதோ பேருக்காக சொல்லிங்க, by nature also is like that. இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்க பாருங்க. நாம் ஆட்சிக்கு வந்த பொழுது 2014 மோடிஜி 72 ஏர்போர்ட்ஸ் இருந்துச்சு, இன்னைக்கு 151 கொண்டு போயிட்டாங்க. Professionalism. I think India builds Not only the largest number of airports, we also built the fastest airport. If you look at the airport, Bhumi Puja போடுறதுல airport opening, I think the indoor one is making a world record in terms of the square feet capacity. Bhumi Puja போடுறதுல இருந்து airport திறக்கறக்குள்ள we are setting a global benchmark in logistics management and building an airport. இதெல்லாம் ஒரு ப்ரொஃபஷனல் இருக்கிறனால பண்றாங்க. அஸ்வினி வைஷ்ணவ் சொல்லவே வேண்டாம், ரெண்டு இம்பார்ட்டன்ட் மினிஸ்ட்ரி, ரயில்வேஸ் இருக்கு, எலக்ட்ரானிக்ஸ் இருக்கு. குறிப்பா உங்களுக்கு தெரியும், சமீபத்தில் ஒரு போர்டில் எழுதிட்டு இருப்பாரு, நீங்க அந்த வீடியோ பார்த்திருப்பீங்க, செமிகண்டக்டர் பத்தி அந்த whatsapp வீடியோ பார்த்திருப்பீங்க. Ashwini Vaishnavji takes a class to journalist. ஜேர்னலிஸ்டுக்கு வந்து போர்டில் எழுதுறாங்க செமிகண்டக்டர் பாலிசி என்ன, செமிகண்டக்டர் ஈகோ சிஸ்டம் என்னன்னு ஒரு minister like technocrat is explain. இன்னைக்கு பாத்தீங்கன்னா India is 90% railway electrification. 50% railway electrification out of that 90 has happened only after Ashwini Vaishnavji has taken over as India's railway minister. இந்த மாதிரி பல உதாரணம் சொல்லிட்டே போலாங்க. Bhupendra Yadavji, India's installed renewable energy 28 gigawattல இருந்து இன்னைக்கு 174 gigawatt. India is playing a leading role in global ecology sector. இன்னைக்கு நாம நெரட்டிவ் செட் பண்றோம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா Americans and Europeans used to set us narrative, குறிப்பா renewable energy. இன்னைக்கு நாம குளோபல் கார்பன்ஸ்ல, குளோபல் காமன்ஸ்ல, குறிப்பா கார்பன் ஆஃப்செட்ல, இல்ல இன்னைக்கு இந்தியாவுடைய narrative is very important narrative. அதுவும் முக்கியமா ஒரு அமைச்சர் இருக்காங்க, ராஜீவ் சந்திரசேகர்ஜி. உங்களுக்கு தெரியும் சாஃப்ட்வேர் சைட்ல அவருக்கு இருக்கக்கூடிய மென்மையான அந்த அறிவு, because he himself he ran a company, BPL, sold it, Juniper Networks. அதன் பிறகு இன்னைக்கு பாத்தீங்கன்னா குறிப்பா இந்தியாவுடைய நெக்ஸ்ட் பாலிசி எப்படி இருக்கணும், சோசியல் மீடியா பாலிசி எப்படி இருக்கணும், டெக்னாலஜி பாலிசி எப்படி இருக்கணும், அதுல ராஜீவ் சந்திரசேகர்ஜி இருக்காங்க. அதனால் நண்பர்களே, அதிகமாக நேரத்தை எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. என்னுடைய மூன்று கருத்துக்களை மட்டும் உங்களுக்கு பதிவு செய்ய வேண்டும் என்கின்ற ஆசை. ப்ரொஃபஷனல்ஸ் வரணும், அதற்கான நேரம். Next 5 years it is going to accelerate, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. வரும் பொழுது ப்ரொஃபஷனல்ஸ்க்கு பாலிடிக்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கு, to sustain and to be in the long run in politics. Full time வர்றதுக்கு முன்னாடியே put your feet in the water. உங்க தண்ணிக்குள்ள லைட்டா காலை விடுங்க. உங்களுக்கு பிடிச்ச பார்ட்டி அப்படியே லோக்கலா மூவ் பண்ண ஆரம்பிங்க. கொஞ்சம் கொஞ்சமா ஃபெமிலியரைஸ் ஆயிக்குங்க. Try to get into that comfort zone or be in the discomfort zone. I think better way of saying is discomfort zoneல இருக்க பழகிக்குங்க. Slowly, steadily, when your time is right, you will see politics in a very different way. You will not see it as business, winning and losing. You will see politics as a long-term approach to solving social problem. இந்த மூன்று கருத்துக்களை உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்கின்ற ஆசை. அதே நேரத்தில் நம்முடைய ஸ்மார்ட் குழுமத்திற்கு ஒரு பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மிகுந்த சிரமத்துக்கு இடையில இதை ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. மீனா விஸ்வநாத் அவர்கள் உட்பட நம்முடைய தேசிய சிறகுகள் எல்லாரும் இங்க இருக்கிறாங்க. எல்லாருக்கும் அந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய நண்பர் நாகர்கோவிலிருந்து சுரேஷ் அவர்கள் ஐடியா கால்டு மலைன்னு ஒரு புக் எழுதியிருக்காருங்க. யாத்திரை போகும்பொழுது I met him. I felt I am not a guy who will deserve a book. அதனால தான் பார்த்தீங்கன்னா புக் ரிலீஸ் ஃபங்க்ஷனை கூட கொஞ்சம் நான் வரல. I came only for this function because books are written by some people who might see something in me, but I really don't see anything in me, at least for the time being. அதனால் சுரேஷ் அவர் எங்கிட்ட ஏதோ பார்த்துருக்காரு, அதுக்காக சுரேஷ் அவருக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much for effort in writing that book and getting that book release despite many odds. Thank you Suresh அவரே, இங்க இருக்கீங்க, ஒரு நண்பருக்கு பெரிய நன்றி. Thank you so much. மேடையில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து, வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.